Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. மின்சார ரயில் மீது கல்லெறிந்து அட்டூழியம் செய்த மாணவர்களை போலீசார் கொத்தி தூக்கி கைது செய்தனர். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஓடி ஓடிச் சென்று ரயில் தண்டவாளத்தில் கிடக்கும் கருங்கற்களை எடுத்து எதிரே நிற்கும் மின்சார ரயில் மீது கண்மூடித்தனமாக எறியும் இந்த கும்பல் ரவுடிகளோ சமூக விரோதிகளோ அல்ல, பட்டப்படிப்பு மற்றும் ஐடிஐ படித்து வரும் கல்லூரி மாணவர்கள்தான் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், ரூட்டு தள பிரச்சனை காரணமாக இருவேறு கல்லூரி மாணவர்கள் செய்த அட்டூழியத்தின் அதிர வைக்கும் காட்சிகள்தான் இவை.
கண்ணாடி.
ஜூலை ஒன்றாம் தேதி சென்னையிலிருந்து திருத்தணி நோக்கி சென்று கொண்டிருந்த மின்சார ரயிலில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் பயணித்துள்ளனர். அந்த ரயில் சிக்னல் காரணமாக ஆவடியை அடுத்த அண்ணனூர் பகுதியில் நிறுத்தப்பட்டது. சென்னையிலிருந்து திருப்பதி நோக்கி சென்ற சப்தகிரி எக்ஸ்பிரஸ் எதிர்ப்புறம் வந்து கொண்டிருந்தது. அதில் பயணித்த மாநில கல்லூரி மாணவர்கள் எதிரே உள்ள ரயிலில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் இருப்பதை கண்டதும் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து விரைவு ரயிலை நடுவழியில் நிறுத்தியுள்ளனர். ரயில் நின்றதும் கீழே இறங்கிய மாநில கல்லூரி மாணவர்கள் தண்டவாளத்தில் கிடந்த கருங்கற்களை எடுத்து எதிர்ப்புறம் மின்சார ரயிலில் பயணித்த பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களை நோக்கி வீசத் தொடங்கினர். மாணவர்களின் சரமாரி கல்வீச்சால் அதிர்ச்சியில் உறைந்த ரயில் பயணிகள் அச்சத்தில் ரயிலில் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை அடைத்துக் கொண்டனர். அப்போது ரயில் பயணிகள் சிலர் மாணவர்கள் நடத்திய காட்டுமிராண்டித்தனத்தை வீடியோ பதிவும் செய்ததாக தெரிகிறது. கல்லூரி மாணவர்களுக்கிடையே நடந்த இந்த மோதல் சம்பவத்தால் அங்கு பதற்றமான சூழல் நிலவ சிக்னல் விழுந்ததால் மின்சார ரயில் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. மாணவர்களின் மோதல் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய ஆவடி ரயில்வே போலீசார் ரயில் பயணிகள் எடுத்த வீடியோ பதிவுகளை கைப்பற்றி பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய கல்லூரி மாணவர்களை தீவிரமாக தேடி வந்தனர். வீடியோ பதிவுகளை ஆய்வு செய்து ஒவ்வொரு மாணவர்களாக அடையாளம் கண்ட ரயில்வே போலீசார் திருத்தணியைச் சேர்ந்த சாம்சன், சரத், வல்லரசு மற்றும் அரக்கோணத்தைச் சேர்ந்த ஐயப்பன், ஜெகன் மற்றும் பதினேழு வயது ஐடிஐ மாணவர் ஆகிய ஆறு பேரை அடுத்தடுத்து கைது செய்தனர். மக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் மாணவர்கள் வன்முறையில் ஈடுபட்டால் அவர்கள் மீது பாரபட்சமின்றி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் ரயில்வே போலீசார் எச்சரித்துள்ளனர்.